இந்நேரத்துக்கு எங்க ரெடி ஆகுறாரு மாமா? இந்நேரத்துக்கு எங்க ரெடி ஆகுறீங்க?
செகண்ட் ஷோ படத்துக்கு போகிறேன்ப்பா.
அதுக்கு நைட் நேரத்தில் தான் போகணுமா?
இப்போ தானே வேலை முடிச்சுட்டு வரேன். அப்போ நைட்டு தானே சினிமாவுக்கு போக முடியும்.
அதுக்கேண்டா இந்நேரத்துக்கு போற, அதுவும் அந்த பக்கம் போய்?
அம்மா, அமைதியாக இருங்க, எனக்கு தெரியும்.
சொல்றத கேளுங்க மாமா. வேணாம் மாமா.
ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க, எல்லாம் எனக்கு தெரியும்.
எப்பா, உன் இஷ்டம் போ.
சரி, போயிட்டு வரேன் சாய். அம்மா, போயிட்டு வரேன்.
The next day.
என்னம்மா ஆச்சு இவனுக்கு?
அதுவாமா?
இந்நேரத்துக்கு அங்கே யார் நிற்கிறா? சொல்லுங்க.
வழியில இறங்கிக்கிறேன்.
சரி, உட்காருங்க. எந்த ஏரியாண்ணா நீங்கள்? இந்நேரத்தில் இங்கே என்ன பண்ணுறீங்க? என்ன பேச பேச அமைதியாகவே வர்றாரு.
நிறுத்து நிறுத்து.
இங்கே வீடே இல்லையே, இங்கே எங்கே போகிறாரு? அண்ணா, இங்கே நிற்க சொன்னீங்க?
இதுதான் என் வீடு.
அதனால தாம்மா இவருக்கு குளிர் ஜுரமே வந்தது.
அப்பவே சொன்னேன், கேட்டானா இவன்? போ, படு போ.
சரிம்மா.
அம்மா, இருமா, நானும் வரேன்.
இவனுக்கு என்னம்மா ஆச்சு?
அதுவாமா?
அப்பா, வாப்பா, போயிடலாம்.
ஐயோ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.